மூணு கட்டமாக தேர்தல் நடத்தின, பீகாரில் பதிமூணு கட்டமாக தேர்தல் நடத்தின, இருபத்தி நாலு தொகுதி பதினாலு தொகுதி இருக்கு அஸ்ஸாமில் நீ நாலு கட்டமாக தேர்தல் நடத்துகிற. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏழு கட்டம் எட்டு கட்டம் அப்படி நடத்த காரணம் என்ன? அதே நாற்பது தொகுதி கொண்ட எங்களை ஒரே கட்டமாக நடத்துறதுக்கு புதுச்சேரி உள்ளிட்ட தமிழ்நாட்டை நாற்பது தொகுதி கொண்ட அந்த நாடு ஒரே தேர்தலாக நடத்துனீங்க, ஒரே கட்டமாக. ஆனால் வட மாநிலங்களில் எல்லாத்தையும் நாலு கட்டம், அஞ்சு, ஏழு கட்டம், பத்து கட்டம், பதிமூணு கட்டமாக நடத்த காரணம் என்ன? அவனை சுட்டுட்டான் பிகே பாகிஸ்தான் ராணுவ வீரன் என்ன மொத்த ராணுவத்தையும் கொண்டு எல்லையில குவிச்சு போர் தொடங்க போறேன்னு அறிவிச்ச நீ எண்ணூத்தம்பது மீனவனை சுட்டிருக்கானே, என்னை ஏன் நீ மதிக்கல? ஏன் மதிக்கல? ஒரே நாடு, இங்கே கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் கார் ஓடிடும். கர்நாடகாலேருந்து என் மண்ணுக்கு நீர் ஓடுமா ஐயா? நீர் ஓடுமா ஐயா? தவிச்ச வாய்க்கு தண்ணி தர துப்பு இல்லாத உனக்கு.